என்ன மாதிரியான விஷயங்களை ஒரு மனிதன் பின்பற்றணும்? பயம் இருக்கக்கூடாது. ஒரு இன்டர்வியூ போறேன், எனக்கு பயம் இல்லாம நான் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுத போறேன், எனக்கு பயம் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை சின்ன குழந்தையிலேருந்தே ஒரு மனிதன் வந்து பின்பற்றணும்?
இங்கே நடக்கவே வழி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா முன்னேற்றம் வைக்கிறது இல்லை. முயற்சி, முன்னேற்றம், இந்த ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. யாருமே இங்கே கை பிடிச்சி நம்மளை கூப்பிட்டு போக மாட்டாங்க, நம்ம தான் போகணும். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ சிம்பிளாக எடுத்துங்க. ஒரு மா எப்படி இருக்கணும் அதுவே பயம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் பேக் பண்ணிட்டு போவோம். போதா இல்லையா? ஒரு வாரம் தான் பயம் இருக்கும், மறு வாரம் பயம் போயிடுச்சு. நீங்கள் பயப்படாமல் இருக்கணும். டிப்ஸ் சொல்லட்டுங்களாம்மா? எல்லாத்துலேயும் பயம் எல்லார் மனசுல இருக்குமா. ஆனால் பயப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, பயப்படாமல் இருக்கணும். என்ன பண்ணணும்னா,
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Malik Guruji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
ஜென்ரலாகவே பொதுமக்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சேனல் வாயிலாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான தலைப்பு வந்து எல்லா விஷயத்திலையுமே பொதுவா ஒரு பயம், பதட்டம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு இருப்பது இயல்பு. அந்த பயத்தை கடந்து வெற்றி அப்படின்ற இலக்கை அடையணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை ஒரு மனிதன் பின்பற்றணும்? பயம் இருக்கக்கூடாது. ஒரு இன்டர்வியூ போறேன், எனக்கு பயம் இல்லாம நான் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுத போறேன், எனக்கு பயம் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை சின்ன குழந்தையிலேருந்தே ஒரு மனிதன் வந்து பின்பற்றணும்?
நல்லா கேட்டீங்கம்மா. நல்ல ஒரு இப்போ இருக்கிற சொசைட்டிக்கு, இப்போ இருக்கிற மக்களுக்கு அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே பயப்படுறாங்க நம்ம விஷயம், நம்ம ஆளுங்க. முதல்ல வந்து பயம், வெற்றி, இந்த ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வெற்றியை பார்க்கணுன்னா பயத்தை மறக்கணும். ஸோ வெற்றின்ற விஷயத்த வந்து இந்த மைண்ட்லேயும் உங்கள் மனசுலையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே பயன்ற வார்த்தை உங்கள் வாயிலே வராது, யோசிக்கவும் தோணாது, மனசுலேயும் வராது. பயம் எதில் நீங்கள் எது பயன்ற வார்த்தையை நீங்கள் மறந்துடணுமா. பயம் அப்படின்னா எப்போ இருக்கணும்னா, உங்களை நாடி நீங்கள் இறைவனை தேடி போகும்போது எதனா ஒரு தப்பு செஞ்சால் தப்பாக முடிஞ்சிருமோ, இறைவனுக்கு எதனா வழி செஞ்சால், இல்லை ஒருத்தருக்கு கெடுக்கிறது, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நீங்கள் ஒருத்தர் நம்ம கெடுதல் பண்ணால் நம்மளுக்கு கர்மா பாதிச்சிருமோ, ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணால் நம்மளுக்கு தப்பான வந்துடுமோ, ஒருத்தனுக்கு பாவம் பண்ணால் அந்த பாவம் நம்மளுக்கு வந்துடுமோ, எப்படி ஒருத்தனை ஏமாத்தினா அந்த நம்மளை ஒருத்தன் ஏமாத்திடுவானோ, நம்ம இன்றைக்கி ஒருத்தனை கெல த தவறாக நினைக்கும் போது நம்மளை ஒருத்தன் தவறாக நினைப்பானோ, இந்த மாதிரி பயங்கள் தான் உன் மனசில் இருக்கணுமே தவிர இலக்கை நோக்கி ஓடுறதுக்கும் உன் தொழிலை நோக்கி ஓடுறதுக்கும் உன் வாழ்க்கையை முன்னேற்றங்கள் வர்றதுக்கும் நீ பயப்படுறதுக்கு ரீசன் என்ன?
ம்.
ஏன் பயப்படுற? பயப்படுற அளவுக்கு நீ ஏன் முதல்ல தவறு செய்கிற? என் விஷயம் அதுதான். கையில் என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நீ ஓட ஆரம்பி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஒரு ஆளாக நிற்கணும்னா முதல்ல வந்து நடக்க கற்றுக்கணும். அப்புறம் தான் மெதுவாக ஓடணும், அப்புறம் தான் நீங்கள் வேகமாக ஓடணும், அப்புறம் நீங்கள் சூப்பர் ஜெட் மாதிரி கூட நீங்கள் ஓடலாம். இங்கே நடக்கவே வழி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா முன்னேற்றம் வைக்கிறது இல்லை. முயற்சி, முன்னேற்றம், இந்த ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. யாருமே இங்கே கை பிடிச்சி நம்மளை கூப்பிட்டு போக மாட்டாங்க, நம்ம தான் போகணும். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ சிம்பிளாக எடுத்துங்க. ஒரு மா எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ படிப்பு ஸ்கூல்லேருந்து எடுத்துக்கலாமே. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு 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 நாள் குழந்தைய கைப்பிடிச்சி கூட வீட்டில் ஸ்கூலில் விடும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் டே அழுவோம். எப்படி? ஃபஸ்ட்டு நாள் ஒரு குழந்தைய ஸ்கூலில் விடும்போது ஆஃப் டே அழுவோம்.
ஆமா.
ஆஃப் டே மேலே என்ன ஆகணும், அந்த அழுது அழுது தூங்கிடும். இதுதான் உண்மை. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மணி நேரம் கம்மியாகும். மூணாவது நாள் ரெண்டு மணி நேரம் கம்மியாகும். அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அழுவாது. எட்டாவது நாள் வந்து அங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. அப்போ குழந்தைய அவ்வளோ ஒரு ஜஸ்ட்டு ஒரு நாலு வயசில் ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணும்போதே மூணு நாளில் லைஃப்பை பற்றி தெரிஞ்சுக்குது, ஸ்கூலை பற்றி தெரிஞ்சுக்குது, சுற்றி இருக்கிறவங்களை பற்றி தெரிஞ்சுக்குதுன்னா அதுவே பயம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் பேக் பண்ணிட்டு போவோம். போதா இல்லையா?
ம்.
ஒரு வாரம் தான் பயம் இருக்கும், மறு வாரம் பயம் தெளிஞ்சிரும். அப்போ ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு பயம் இல்லாமல் தெளிவாகுதுன்னா எங்கே போனால் எப்படி இருக்கணும்னு புரிஞ்சுக்குதுன்னா மாடு மாதிரி வளர்ந்து நிற்கிறோம் நம்ம. நம்ம ஏன் பயப்படணும்? எது வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் அதில் உண்மை இருக்கணும், நியாயம் இருக்கணும், யாரையுமே கெடுக்கிறதா இருக்கக்கூடாது. நம்மளும் நம்மளும் கெடுத்துக்க கூடாது, நம்மளை ஒருத்தனையும் கெடுக்கக்கூடாது. யார் சாண்டியும் நீ போத்தாலும் மற்றவன் சாண்டியும் நீ கெடுக்க தேவையில்ல. நீ நீயாக வாழ்ந்தாலும் உனக்கானது வரும்.
ம்.
ஸோ அந்த நோக்கத்தில் நம்ம இருந்துட்டா நம்ம பயப்பட அவசியம் என்ன இருக்குது? ஸோ ஸ்கூல் லைஃப்பில் குழந்தை இப்படி பண்ணும்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக படிச்சிடும்.
கண்டிப்பா.
அடுத்தது காலேஜ். காலேஜுக்கு போன ஒரே ஒரு பயம் என்னென்னா நம்மளால் இந்த கோர்ஸ் எடுத்தால் படிக்க முடியுமா? ஏன் ஏன் யோசிக்கிறேன்? முடியும். உன் வாழ்க்கையில் பாசிட்டிவ் மட்டும்தான் நீ நினைக்கணும். முடியும். ஏன் படிக்க முடியாது? நான் டாக்டருக்கு ஏன் நம்மளால் எழுத முடியாதா? நீட்டில் உட்காந்து எழுத முடியாதா? யார் நினச்சிக்கணும்? ஸ்டூடெண்ட் மனசில் உட்கார வைக்கணும், நம்மளால் முடியும்ப்பா. ஆப்போசிட்டில் இருக்க டேபிளில் நூற்றுக்கு நூறு தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுக்கிறான்னா நீ தொண்ணூற்றி ஒம்பது எடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூற்றி எட்டாவது நினை. அவனுக்கு நீ அவனை தோக்கடிக்கணும், நீ ஜெயிக்காத, நீ ஜெயிக்கணுன்ற எண்ணத்தில் விளையாடு. நீ அவனை தோக்கணும் தோக்கடிச்சணுன்ற எண்ணத்தில் நீ விளையாடினா தோத்துருவ, நீயே தோத்துருவ.
நம்மளே தோத்துருவோம்.
அவனை ஜெயிக்கணுன்ற எண்ணத்தில் மட்டும் நீ விளையாடு, நீ ஜெயிச்சிடலாம். ஸோ அதே மாதிரி தான் லைஃபு. ஒருத்தவங்க கூட பிஸ்னஸ் பண்ணுறான்னா, இப்போ நீ ஒரு கடை வச்சிருக்கியா, பிரியாணி கடை வச்சிருக்கியா, எதிர்க்க ஒரு பிரியாணி கடை வைக்கிறேன்னா, ஐயோ நம்ம அவன் பிரியாணி மொத்தம் நின்னுடணும், நம்ம பிரியாணி மொத்த வியாபாரம் நினச்சேன்னா உன் பிரியாணி மொத்தம் நீ நாய்க்கு தான் போடணும். அவனுக்கு அவர் தான் அவன் கொடுக்கட்டும், உனக்கு இறைவன் உனக்கு கொடுப்பான். என் பிரியாணி காலி அவனுக்கு போதும்பா, காலி ஆச்சா அவன்கிட்ட வாங்கி கூட நீ சேல்ஸ் பண்ணலாம். அந்த பெருந்தன் உன் மனசில் வச்சுக்கோ.
ஆனால் எந்த காலி ஆயிடுச்சு உண்டு இங்கே வச்சுக்கினேன், என் பேரில் விற்றுட்டு போனேன், அந்த பெருந்தன்மை கொண்டு வா, வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் கொடுப்பான் இறைவன். இல்லை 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 என் பேர் மொத்தமாக காலியாகணும், சற்று மூட்டை நான் ஓடிடணும், அவன் பார்த்து விற்றுன்னு கிடக்கட்டும், செல்லாது, நடக்காது. ஏன்னா நீ வியாபாரம் பண்ணணும், பண்ணக்கூடாது, இது காலி ஆகணும் ஆகக்கூடாது, மேலே ஒருத்தன் இருக்கான். இன்றைக்கி உன் படி இவ்வளோ தான் அளந்தானா இன்றைக்கி இவ்வளோ தான் வரும். நீ என்ன தான் முக்கு முக்கு முக்குனாலும் இங்கே உன்னால் முன்னேற முடியாது. ஸோ உன்னோட எண்ணம் தான் உன் வாழ்க்கை. அதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பெரியவங்க, சும்மா சொல்லாது, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி எண்ணத்தில் அந்த பயம்ன்ற, ஐயோ நம்ம வெளில விற்க முடியாதோ, நம்மளால் போட நின்றோமோ, ஏன் பயப்படுற? கொஞ்சமாக போடு, கொஞ்சமாக வில்லு, வியாபாரம் பண்ணி வீட்டுக்கு போ, பயம் போயிடுதா? அதே மாதிரி தான் படிப்புலையும், அதே மாதிரி தான் தொழிலையும், அதே மாதிரி தான் வாகனத்துலேயும் சரி, நம்மளால் முடியும், நம்மளால் செய்ய முடியும். இது எதிரெல்லாம் நீங்கள் பயம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை கெடுக்கிறதுக்கும், கடன் வாங்குறதுக்கும், லோன் வாங்குறதுக்கும், தவறான விஷயத்துக்கு தான் நீங்கள் வாழ்க்கையில் பயப்படணுமே தவிர முன்னேறத்துக்கு ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் பயப்படாமல் இருக்கணும். டிப்ஸ் சொல்லட்டுங்களாமா? எல்லாத்துலேயும் பயம் எல்லார் மனசுல இருக்குமா? ஆனால் பயப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, பயப்படாமல் இருக்கணும். என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்மளோட தகுதி என்னவோ, நம்மளோட ஸ்டேட்டஸ் என்னவோ, நம்மளோட ரேஞ்ச் என்னவோ, அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ கையில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு லட்ச ரூபா கையில் வச்சுருந்தா ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டினா ஒரு லட்ச ரூபா வண்டி நீ வாங்கிட்டு பாருங்கள், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஜம்முன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
ஒரு லட்ச ரூபா கையில் வச்சுட்டு போய் அஞ்சு லட்ச ரூபா நீ வண்டி வாங்கி வந்துட்டுனா, மீதி நாலு லட்ச ரூபா நீ கடத்தில் போட்டேன்னா பயந்து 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 வண்டி ஓட்டணும், ஓட்டவும் முடியாது, பயந்து பயந்து டியூ கட்டணும், மூணு மாதத்துல தூக்கிட்டு போயிடுவான். ஸோ போயிடுச்சா, அந்த பயம் வந்துருச்சா? அதே நீங்கள் கையில் இருக்கிறத வச்சு நீ வாங்கியிருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் அதை ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஸோ ரெண்டு அதே தான் வீடும். கையில் என்ன காசு இருக்குது, முடிஞ்சால் வாடகைக்கு போ, இல்லை லீஸுக்கு போ, இல்லை கொஞ்சம் அவுட்டரில் கூட இடத்த வாங்கி வீடு கட்டிட்டு ட்ராவலிங் பண்ணு. சிட்டி உள்ள தான் நான் வாங்குவேன், நான் அப்பார்ட்மெண்ட்டில் தான் வாங்குவேன், கடத்தை வாங்கிட்டு ஆறு மாதம் டியூ கட்டி ஏழாவது மாதம் படுத்து படிக்க ஆயிடுச்சு, இல்லை ஐடியில் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, இல்லை பிஸ்னஸ் இல்லை, தொழில் இல்லைன்னா இப்போ கடன் யாரை கட்டுவா? வாங்கின கடை கட்டி தானே ஆகணும். அப்போ அங்கே என்ன ஸ்டார்ட் ஆகுது வாழ்க்கையில்? பயம், ஐயோ பிஸ்னஸ் இல்லையோ.
வாழ்க்கையை நினைச்சே பயம் வந்துரும் இந்த மாதிரி சூழல்ல இல்லையா?
ஸோ நான் அங்கே தான் பயம் வருது, ஐயோ நம்மளால் பிஸ்னஸ் பண்ணலையோ, பிஸ்னஸ் இல்லையே, கடன் நின்றுச்சு, ஐயோ டியூ நின்றுச்சு, மனைவி ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி நகை வச்சாச்சு, லைஃப்பில் பயம் வந்துடும்.
பண்ண முடியுமா?
ஏன் நீ வாங்குற, ஏன் நீ பயப்படுற? வாங்காத. உன் கையில் இறைவன் என்ன கொடுத்துருக்கான் அதை வச்சுக்கிட்டு நீ முன்னேறு. உனக்கு வரணுன்ற சொந்த வீடு அமைப்பு இருந்தால் அதுவே வந்துருமே. நீ நீ பென்ஸ்காரில் போகணுன்ற விதி இருந்தால் பென்ஸ்கார் வாங்கிடுவியே. உன் உனக்கானது உனக்கு கொடுக்குறான் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து நீ அவசரப்பட்டா எப்படி? ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்களாக தான் நம்மளை தான் கிரியேட்டிவ் பண்ணிக்கிறது. பயப்படுறதுக்கு காரணம் வந்து நம்ம தான் பண்ணிக்கிறோம். சின்னதாக இருக்கிறதெல்லாம் பெருசாக வாங்கிடுறது, எண்ணங்கள்லாம் பெருசாக வச்சுக்கிறது, பெருசாக செய்கிறேன், பெருசாக யோசிக்கிறேன், பெருசாக யோசிக்கிறேன்னு கடங்காரன் ஆயிடுறது. வாழ்க்கை ஃபுல்லாக பயந்து பயந்து வாழ்க்கையை முடிஞ்சிடுறது. ஒருத்தர் சொன்னார், முன்னாடி ஒரு கிளைண்ட் வந்தார், அறுபத்தஞ்சு வயசு ஆகுது அவருக்கு. அவருக்கு தெரிஞ்சு எனக்கு பதினோரு வயசுலேருந்து நான் எங்கள் அம்மா கடத்துலேருந்து நான் கட்டிகிட்டு இருக்கேன் பை, நான் பதினோரு வயசுலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போவே சின்ன வயசுல விவசாயம் தான், அன்னிலேருந்து இன்னி வரையும் நான் கடத்தில் தான் இருக்கேன்றாரு.
அப்பா.
இப்போ ஆரம்பிக்கும் போது பதினோரு வயசா, இப்போ அறுபத்தஞ்சு வயசா, அப்போ ஐம்பத்தஞ்சு வருஷமாக கடன் கட்டுறாரா? என்ன கடன் கேட்டால் ஒன்றுமே இல்லையா? வாங்குவாரா திருப்பி கட்ட அடைப்பாரா, ஒன்று வாங்குவாரா திருப்பி அடைப்பாரா, வாங்குவாரா அடைப்பாரா. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அது என்ன புஞ்ச லேண்டாக இருந்ததோ அதே புஞ்ச லேண்டாக தான் இன்றைக்கும் கிடக்குது, முன்னேற்றம் இல்லை. அப்போ கடன் வாங்காமே நீ உன் கையில் இருக்கிறத நீ பண்ணியிருந்தா இன்னதுக்கு கொஞ்சமாக நீ வளர்ந்துருப்ப. ஸோ அது காரணம் யார்? நம்ம தான். பயம் உருவாருக்கு உங்கள் மனசில் காரணம் உருவாகுதுன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க யாருன்னா சொசைட்டி கிடையாது, நீங்கள் தான். உங்களை நீங்கள் மாற்றுங்க. கடன் வாங்கி தான் செய்யணும், பிரம்மாண்டமாக பண்ணணும், ஆர்ப்பாட்டமாக பண்ணணும், பயங்கரமாக பண்ணணும், எல்லாமே இப்போ நினச்சி நினச்சி நீங்களாக க்ரியேட்டிவிட்டி பண்ணி என்ன பண்ணோம், ஒரு சர்க்கிளில் மாட்டிக்கிறோம், ஒரு கூண்டுக்குள்ளே மாட்டிக்கிறோம். லோனு, கடன், சொசைட்டி அப்படின்ற மாட்டிக்கிறோம். இதெல்லாம் வேணாம். இன்றைக்கி இருக்கா, இதை வச்சுன்னு ஓடுவோம், முடிஞ்சால் வரும். கொடுக்கணுன்ற இறைவன் கொடுத்தானே கொடுப்பான், இல்லை விட்டுரு, நாளைக்கு கொடுக்க போகிறான், அவ்வளோதான். நான் சொன்ன மோட்டிவேஷன்ன்றது பிஸ்னஸில் முன்னேறதுக்கு தான் மோட்டிவேஷன் பண்ணணும், கடன் வாங்குறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? பாசிட்டிவாக யோசிக்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்தை பற்றி யோசிக்கணும், கடன் வாங்கி முன்னேறத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு சொந்த இடமாவது வாங்கணுன்ற மோட்டிவேஷனாக யோசிக்கணும், ஆனால் லோன் வாங்கி வாங்கணும்னு யோசிக்கக்கூடாது. நிறைய வித்தியாசம் இருக்குமா, புரியுதுங்களா? ஸோ நம்மளை நம்ம ஒரு கடத்தில் மாட்டிக்காமல் இருக்கணும், அதுக்கு யார்? நம்ம தான் காரணம். ஸோ கடன் பயத்தை உண்டாக்கும், அதிக உன்னோட சுமை பயத்தை உண்டாக்கும், ஒருத்தனை கெடுத்தனா பயத்தை உண்டாக்கும், இன்னொருத்தன் பதவி ஆசைப்பட்டனா பயத்தை உண்டாக்கும், இன்னொருத்தன் பொருள் மேலே ஆசைப்பட்டாலும் பயத்தை உண்டாக்கும், இன்னொருத்தன் பொண்ணு மேலே ஆசைப்பட்டாலும் பயத்தை உண்டாக்கும். ஸோ இந்த உலகமே அதானே இருக்குது, வேற என்ன இருக்குது? பொண்ணு, பொருள், பதவி, இந்த மூணு தான். இந்த மூணுமே இன்னொருத்தன் ஆசைப்பட்டனா நீ வாழ்க்கை ஃபுல்லாகவே என்ன இருக்கணும்?
பயத்துல தான் இருக்கணும்.
பயத்திலேயே வாழ்க்கை முடிஞ்சிடும். இது எதுவுமே நீ ஆசைப்படாத, உனக்கானது உனக்கு தருவான். நீ கேட்டால் உன்னை உலகத்தை கொடுத்தான், நீ கேட்டால் தாய் உனக்கு தாய் தந்தையை கொடுத்தான், நீ கேட்டால் உன் மனைவியை கொடுத்தான், நீ கேட்டால் உனக்கு ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்தான். இல்லை இல்லை, நீ கேட்டால் உனக்கு கை கால் கொடுத்த கொடுத்தான், நீ கேட்டால் உனக்கு இறைவன் மெயிண்டை கொடுத்தான், நீ கேட்டால் உன் நல்ல மனசை கொடுத்தான். இல்லை. ஸோ உனக்கு எது எது கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும். அதை மட்டும் நீ வச்சுட்டு வாழ்க்கையில் முன்னேறினாலே சூப்பராக இருக்கலாம், எதுக்குமே பயப்படணும் அவசியம் கிடையாது. மக்களே சொல்ல வர கருத்துனா, பயன்ற வார்த்தையை ஓரம் வைங்க. முடியும், தன்னம்பிக்கை, என்னால் முடியும், செய்ய முடியும், என் கையில் இருக்கிறத வச்சு நான் முன்னேறுவேன்ற நம்பிக்கையோடு நீங்கள் முன்னேறினீங்கன்னா லைஃப்பில் எவனுக்குமே பயப்பட தேவையில்லை. இங்கே எவனும் நம்மளுக்கு மேலே ஒரு ஆளே கிடையாது. நம்ம தான், நம்ம தான் கிங்கு, நம்ம தான் லீட்ரு, நம்ம தான் மாஸ்டர், எல்லாமே நம்ம தான். நம்ம நினச்சா முடியும். ஆனால் தவறான பாதையில் செல்லாதீங்க. யார் சொத்துக்கும் யார் பதவிக்கும் யார் பொருளுக்கும் யார் பொண்ணுக்கும் ஆசைப்படாதீங்க. இது எல்லாமே நீங்கள் ஆசைப்படாமல் இருந்தாலே உங்களுக்கானது உங்களுக்கு தேடி வரும். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். இறைவன் பாதையில் செல்லுங்கள்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை மக்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயம் இல்லாத தன்னுடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலமா நிச்சயமா மக்களுக்கு தெரிய வரும். ரொம்ப அழகான பதிவு கொடுத்ததற்கு நன்றி. அனைவரும் இறைவன் பாதையில் செல்வோம்.
நன்றிம்மா.